அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபாலன். நாம் கொல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வீடியோவை போட்டு இன்னும் 24 மணி நேரம் கூட ஆகலை. அதற்குள்ளாக அதைவிட ஒரு கொடுமையான ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பவம் வெளியே வந்திருக்கு. தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் பக்கத்தில் இருக்கிற கந்திக்குப்பம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய கிங்ஸ்லி கார்டன் அப்படிங்கிற ஒரு தனியார் பள்ளிக்கூடம். இந்த தனியார் பள்ளிக்கூடத்தில் ஒரு என்சிசி கேம்ப் வந்து நடத்துகிறாங்க. இந்த என்சிசி கேம்பில் ஏறக்குறைய ஒரு 17க்கு மேற்பட்ட பெண்கள் வந்து அந்த என்சிசி கேம்பில் கலந்துக்கிறாங்க. கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி அந்த என்சிசி கேம்ப் கமென்ஸ் ஆகுது. 9ஆம் தேதி வரைக்கும் அந்த என்சிசி கேம்ப்பு நடக்குது. இந்த என்சிசி கேம்ப்னா எப்படின்னா, ஒரு இராணுவ மாதிரி ஒரு அங்கேயே தங்கி காலையில் 5 மணிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பக்காவாக ட்ரில்லு அது இது மார்ச் ஃபஸ்ட்டு அந்த மாதிரியெல்லாம் பண்ணி பயிற்சி கொடுப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்க அங்கேயே வந்து தங்க வச்சுருவாங்க. அவங்க எங்கேயும் வெளிவிட மாட்டாங்க. அங்கேயே தங்க வச்சு மறுபடியும் காலையில் அதே மாதிரி ட்ரில்லு பயிற்சிகள் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். இது வழக்கமாக வந்து என்சிசியில் நடக்கிற விஷயம். இந்த என்சிசி கேம்பில் கலந்துக்கிட்ட ஒரு 13 வயது, எட்டாம் வயது எட்டாவது படிக்கிற ஒரு மாணவியை அந்த பயிற்சியை ஆர்கனைஸ் பண்ணின என்சிசி ட்ரெயினர் சிவராமன் அப்படிங்கிறவர், இந்த மாணவிகள் எங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தோட ஆடிட்டோரியத்தை மேல் மாடியில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த சிவராமன் என்ன பண்ணுறான்னா, அங்கே போய் அந்த மாணவியை வந்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி வெளியே கூப்பிட்டு வந்து தன்னுடைய பலத்தை பிரயோகப்படுத்தி அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிடறாரு. செஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை வந்து மிரட்டி, இதை வெளியே சொன்னால் உங்கள் அப்பா அம்மாவை கொலை பண்ணி போடுவேன் அப்படி இப்படின்னு இந்த பெண்ணை வந்து பலமான வந்து மிரட்டலுக்கு உள்ளாக்கி அந்த பெண்ணை வந்து அவர் சைலன்ஸ் பண்ணிடுறார். அப்படி 9ஆம் தேதி அந்த பெண்ணை கூப்பிடுறதுக்காக அவங்க அம்மா ஸ்கூலுக்கு வர்றாங்க. வரும்போது இந்த பெண்ணு வந்து ஒரு மாதிரியாக முகபாவங்கள் அது இது எல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது. அப்போது என்னம்மா, என்ன உடம்பு கிடம்பு சரியில்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த பொண்ணு அப்படி ஒரு மழுப்பலாக பதில் சொல்கிறா. அப்படி இப்போது இந்த கேம்பை ஆர்கனைஸ் பண்ணின சிவராமன் நாம் தமிழர் கட்சியினுடைய கிருஷ்ணகிரி மாவட்ட கிழக்கு பெண்கள் இளம்பெண்கள் பாசறையினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. இப்போ நீங்கள் இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கலாம், என்னங்க என்சிசி கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணுற ஒரு என்சிசி ட்ரெயினரு எப்படி நாம் தமிழர் கட்சியில் கட்சி பொறுப்பில் ஒரு மாவட்ட இதில் பொறுப்பில் வந்து இருக்க முடியும் அப்படின்னு கேட்கலாம். இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சிவராம்ங்கிறவன் வந்து ஆக்சுவலாகவே வந்து இவன் என்சிசி ட்ரெயினர் கிடையாது. இவன் என்ன, அவனோட வேலை என்ன அப்படின்னா, இவன் ஏற்கனவே அங்கே இருக்கிற தனியார் பள்ளிகளில் இது மாதிரி அந்த பள்ளியினுடைய பிரின்சிபல், தாளாளர்கள் இவங்களை அணுகி என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து நான் வந்து என்சிசி ட்ரெயினராக இருக்கேன் அப்படின்னு ஒரு போலியான சர்டிஃபிகேட்டை காமிச்சு, நாங்கள் வந்து உங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு நாங்கள் வந்து என்சிசி ட்ரைனிங் கொடுத்து அந்த ட்ரைனிங்கை வந்து இந்த கம்ப்ளீஷன் பண்ணி அதன் மூலமாக உங்கள் பள்ளிக்கூடத்தில் ஒரு என்சிசி யூனிட்டை கொண்டு வர்றதுக்கு நாங்கள் வந்து பரிந்துரை பண்ணி வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த பள்ளிகள் அந்த மேலாளர்கிட்டையோ பிரின்சிபல்கிட்டையோ வந்து ஆயிரக்கணக்கான ரூபாய் பணத்தை அதுக்கு ஃபீஸ் மாதிரி வாங்கிட்டு அங்கே இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சிவராமனுக்கு வந்து சிஆர்பிஎஃப்லிருந்து ரிட்டையர் ஆன ஒரு சப் இன்ஸ்பெக்டராக இருந்த ஒருத்தன் சுதாகர் அப்படின்ட்டு அவனும் இதில் உடந்தையாக இருந்திருக்கான். இதே மெத்தடில் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பள்ளிக்கூடத்தையும் அணுகி அந்த பிரின்சிபல் கிட்ட இந்த மாதிரி நாங்கள் உங்கள் இதில் ஸ்கூலில் கேம்ப் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது ஒரு பிரின்சிபல் அப்படின்னா அவர் எப்படி பார்த்தாலுமே ஒரு MA BEd, MSc BEd, MSc MEd, PhD, MPhil இந்த மாதிரியெல்லாம் பல பட்டங்கள் வாங்கினவர் தான் ஸ்கூலுக்கு பிரின்சிபலாக வர முடியும். கரஸ்பாண்டன்ட் அப்படிங்கிறவங்க வந்து பணம் இருந்தால் யார் வேணாலும் ஸ்கூல் ஓப்பன் பண்ணலாம். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா படித்தவங்களை வந்து பிரின்சிபலாக போடுவாங்க. அதே மாதிரி அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய விளையாட்டு பிடி மாஸ்டர்ஸு, மற்ற மாஸ்டர்ஸு இவங்க எல்லாருமே வந்து குறைந்தபட்சம் அவங்க வந்து BSc BEd, MSc BEd, MSc MEd, MPhil இந்த மாதிரியெல்லாம் கண்டிப்பாக படிச்சிருப்பாங்க. அப்போது இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு என்சிசியிலிருந்து ஒருத்தர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவரோட பேக்ரவுண்ட் ஒன்று, ஆக்சுவலாக என்சிசி தான் இந்த மாதிரி கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்சிசி ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு ஒரு கூகுளில் போய் கிருஷ்ணகிரி என்சிசி ஹெட் குவார்ட்டர்ஸ்னு அடித்தாலே அவங்களுடைய ஃபோன் நம்பரெல்லாம் வந்துடும். அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒருத்தர் வந்து கேட்குறாருங்க, நீங்கள் இதை அனுமதி கொடுத்துருக்கீங்களா இந்த மாதிரி ஒரு என்சிசி கேம்ப் நடத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டாலே இந்த விஷயங்கள்லாம் வெளியே தெரிஞ்சிடும். ஆனால் அந்த படித்த முட்டாள்கள் எதையுமே பண்ணலை. இந்த சிவராமனுக்கு அங்கே வந்து கேம்ப் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இவன் என்ன பண்ணுறான், ஒரு 4-5 பேர்த்த சேர்த்திக்கிட்டு எல்லாருமே வந்து ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி இவங்கெல்லாம் என்சிசி ட்ரைனர்ஸ் மாதிரி அங்கே வந்து பகல் பூரா கேம்ப் நடத்துகிறாங்க. இரவு அந்த மாணவிகள் அங்கே தங்க வைக்கப்படுறாங்க. 8ஆம் தேதி இரவு இந்த சிவராமன் என்ன பண்ணுறான், அந்த ஆடிட்டோரியத்துக்குள்ளே போய் அந்த குறிப்பிட்ட அந்த 8ஆம் வகுப்பு படிக்கிற அந்த 13 வயது அந்த சிறுமியை, மாணவியை வெளியே ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி கூட்டிகிட்டு வந்து அங்கே வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிடுறான். இதை வந்து இந்த பொண்ணு வந்து 9ஆம் தேதி அந்த கல்லூரியினுடைய ஆசிரியர், அதாவது சமூக அறிவியல் ஆசிரியர் ஜெனிஃபர் அவங்க கிட்ட, அது போக வந்து கோமதி, சத்யா இந்த மாதிரி ஆசிரியர்கள் அங்கே இருக்கிறாங்க, அவங்க கிட்ட பிரின்சிபல் கிட்டலாம் இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி வந்து இவர் என்னை இப்படி பண்ணினாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த கரஸ்பாண்டன்ட்டும் சேர்ந்து இதெல்லாம் வெளியே சொல்லிடாத, வெளியே சொன்னால் உங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் கேவலம், ஊருக்குள்ள உங்கள் அப்பா அம்மாவை ரொம்ப கேவலமாக பேசுவாங்க, உன்னை பற்றியும் கேவலமாக பேசுவாங்க, அதனால் இதையெல்லாம் வெளியே சொல்லாத அப்படின்னு இந்த விஷயத்தை மூடி மறைக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க.
இந்த பொண்ணு வீட்டுக்கு போயிடுறா. 14ஆம் தேதி என்ன ஆகுது, இந்த பொண்ணுக்கு வந்து அந்த பிறப்புறுப்பில் கடுமையான வலி ஏற்பட்டு உடல் உபாதைகளுக்கு உள்ளாகி அவங்க அம்மா கிட்ட இந்த மாதிரி வயிற்று வலிக்குது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு லேடி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த லேடி டாக்டர் இந்த பெண்ணை பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு மிகுந்த அதிர்ச்சி அடைஞ்சு அவங்க அம்மாவை கூப்பிட்டு, என்னம்மா இந்த மாதிரி நடந்திருக்கு, உங்கள் பொண்ணை வந்து யாரோ இந்த மாதிரி ரேப் பண்ணியிருக்காங்க, ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு வன்முறைக்கு ஆளாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னா, ஒரு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு பெத்த மனசு. இப்போது இந்த கிருஷ்ணகிரி, பர்கூர், இந்த கந்திக்குப்பம் இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரங்களில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம். இப்போ பர்கூரில் நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா கூட அந்த இடத்துல வந்து போட்டிட்டாங்க. இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் விவசாயம் சார்ந்த கூலிகள், விவசாய தொழிலாளர்கள் இவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்கள் எஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிவினர் வந்து அங்கே அதிகமாக இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அநேகமாக இந்த குடும்பத்தில் இந்த குழந்தை தான் வந்து முதல் முறையாக பள்ளிக்கூடத்துக்கு வர குழந்தையாக இருக்கும். இந்த குழந்தை மட்டுமல்ல, இந்த மாதிரி பகுதிகளில் இருக்கக்கூடிய நிறைய மாணவ மாணவிகள் வந்து முதல் முறையாக பள்ளிக்கூடத்துக்கு வர்றவங்களா இருப்பாங்க. அது வந்து ஒரு தனியார் பள்ளிக்கூடம்னா அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து ஃபீஸ் எல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். இருந்தாலும் தங்களுடைய குழந்தைகளை வந்து ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் வச்சு எப்படியாவது நம்ம குழந்தைகளை ஒரு நல்ல நிலைமைக்கு ஆளாக்கணுங்கிற அந்த ஒரு நல்ல ஒரு உயரிய எண்ணத்தில் தான் வந்து இந்த பெற்றோர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் இந்த மாதிரி தனியார் பள்ளிகளில் சேர்க்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து ஒரு பொது அறிவோ மருத்துவ அறிவோ அல்லது ஒரு சமூக அறிவோ பெரிய அளவில் இருக்காது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, அந்த டாக்டரோட அட்வைஸ் படி இவங்க உடனடியாக என்ன பண்ணுறாங்கன்னா நேராக பர்கூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு போய் இதை வந்து புகாராக பதிவு பண்ணுறாங்க. உடனடியாக வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மண்டலத்தினுடைய ஐஜி பவானீஸ்வரி அவங்களுக்கெல்லாம் தகவல் கொடுக்குறாங்க. அவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, மாவட்ட ஆட்சியர் இவங்கெல்லாம் உடனடியாக வந்து காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் உடனடியாக ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க. போஸ்கோ சட்டத்தின் கீழே எஃப்ஐஆர் பதிவு பண்ணி இந்த சிவராமன், சுதாகர், அந்த பள்ளியினுடைய பிரின்சிபல் சதீஷ்குமார் அப்படிங்கிறவன், அதே மாதிரி கிங்ஸ்டன் வெஸ்லி அப்படிங்கிற அந்த பள்ளியினுடைய தாளாளர், இவங்க மேலெல்லாம் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி உடனடியாக போய் அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த அந்த கிரைம் சீனை எல்லாம் பார்த்து எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அந்த பள்ளி தாளாளரையும் சதீஷ்குமாரையும் மற்ற ஜெனிஃபருங்கிற ஒரு சமூக அறிவியல் ஆசிரியர், கோமதிங்கிற ஒரு ஆசிரியர் மற்றும் அந்த இவனோட ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிவராமனோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4-5 பேர் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இந்த சிவராமன் என்ன பண்ணிடுறான், இது தெரிஞ்ச உடனே அங்கிருந்து அவன் என்ன பண்ணிடுறான், தப்பிச்சு கோவையில் வந்து பதுங்கி இருக்கிறான். போலீஸ்காரங்க பல விதமான டெக்னிக்கல் சில விஷயங்களை எல்லாம் பயன்படுத்தி அவனுடைய செல்ஃபோனெல்லாம் ட்ராக் பண்ணி என்ன பண்ணுறாங்க, கோவையில் வந்து அவனை வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி இப்போ வந்து அவன் அரெஸ்ட்டுக்கு பயந்து மேலேருந்து கீழே குதிச்சான், அவன் கால் உடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி காலு கட்டு போட்டிருக்கிறாங்க. அது போக வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு பயந்து ஏதோ எலி பாசானம் சாப்பிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் இப்போ வந்து சேலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவனுக்கு போலீஸ் பாதுகாப்போட ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, ஒரு நல்ல விஷயத்தை ஃபஸ்ட்டு சொல்லிடுறோம். இதில் நல்ல விஷயம் என்னன்னா, உடனடியாக முதலமைச்சர் அவர்களுடைய நாலேஜுக்கு இந்த விஷயம் கொண்டு போகப்பட்டு அவருடனே ஐஜி பவானீஸ்வரி தலைமையில் அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் சரயு அவர்களையும் சேர்த்து ஒரு கமிட்டி, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், சிறப்பு புலனாய்வுக்குள்ள ஒன்று அமைச்சு 15 நாட்களுக்குள் அறிக்கை தாக்கல் பண்ணணும். 60 நாட்களுக்குள்ள இது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி இந்த கேஸை எவ்வளவு விரைவில் முடிக்க முடியுமோ முடித்து அந்த குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது போக வந்து சமூக நலத்துறையினுடைய செக்ரட்டரி ஜெயஸ்ரீ அவர்கள் தலைமையில் ஒரு ஆலோசனை கமிட்டி அமைச்சிருக்கிறாங்க. அதில் வந்து இந்த துளிர் என்ற அமைப்பினுடைய சேர்ந்த வித்யா அவர் அப்படிங்கிறவங்க அந்த அமைப்பினுடைய நிறுவனர், அவங்களும் அதில் வந்து இருக்காங்க. அந்த துளிர் அமைப்பு வந்து இந்த மாணவிகள், வளர்ந்து வர்ற சிறு குழந்தைகள், அதாவது 18 வயசுக்கு உட்பட்ட மாணவிகளுக்கு பல்வேறு விதமான உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிற அமைப்பு. இவங்கெல்லாம் அந்த குழுவில் ஒரு மெம்பர்ஸாக இருந்து பல விதமான சைக்காட்ரிஸ்ட் அவங்கெல்லாம் அந்த மெம்பரில் இருந்து பல விதமான ஆலோசனைகளை வழங்குறதுக்கு அந்த குழுவும் அமைக்கப்பட்டிருக்குது. இதில் மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பெண்ணுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பயம். இந்த குழந்தைகளுக்கு பொதுவாகவே என்னன்னா, அதுவும் முதல் முறையாக பள்ளிக்கூடத்தில் வர்றவங்களுக்கு அவங்கள விட அதிகாரத்தில் மேம்பட்டவர்கள், பலம் வாய்ந்தவர்கள் மிரட்டும் போது அவங்க வந்து பயந்து அடிபணிந்துடுறாங்க. இது ஒன்று, பயம் முக்கியமான காரணம் சைக்காலஜிக்கலாக. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இவங்க பயமுறுத்தலுக்கு பயன்படுத்த ஆயுதமே என்ன அப்படின்னா, உங்கள் அப்பா அம்மாவுக்கு கேவலம், உன்னையை பற்றி கேவலமாக பேசுவாங்க, உங்கள் அப்பா அம்மா தற்கொலை பண்ணிக்குவாங்க, இல்லை நாங்கள் அவங்கள கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு எல்லாம் மிரட்டுறது. இந்த மிரட்டலுக்கும் அவங்க வந்து பயந்து ஈல்டாயிடுறாங்க. ரெண்டாவது. மூணாவது என்னன்னா, இந்த படித்த அறிவுஜீவிகள்னு சொல்லிக்கிற இந்த முட்டாள்கள் இப்படி மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கும்போது உடனடியாக அவங்க என்ன பண்ணியிருக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு கெட்ட பேர்னா இப்போ என்ன, இப்போ கெட்ட பேர் வராமல் இருக்கா? இப்போ உடனடியாக அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த உடனடியாக அந்த மாணவியை வந்து அவங்க பெற்றோரை வளவழைச்சு, அம்மா இந்த மாதிரி இப்படி ஒரு சம்பவம் நடந்த மாதிரி எங்களுக்கு தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உடனடியாக அவங்களே முன்னின்று போலீஸுக்கு போய் அந்த வழக்கை வந்து அவங்களே முன்னின்று பதிய வைத்து அந்த சதீஷ், அந்த சிவராமன், இன்னும் அது சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இவங்களாக முன்னின்று நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் இவங்க பள்ளிக்கூடத்தோட பேரை மட்டுமே பார்த்தாங்களே தவிர அந்த பாதிக்கப்பட்ட குழந்தை, 13 வயசு குழந்தை, அந்த பொண்ணுக்கு என்னங்க தெரியும்? அதான் குழந்தை எப்பேற்பட்ட ஒரு துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருந்தால் அது 14ஆம் தேதி அப்பேற்பட்ட ஒரு வலியோட போய் ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப்புக்கு போய் அட்மிட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும். அப்போது இதில் வந்து நாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, குற்றங்கள் நடப்பதை வந்து தடுக்கிறதுக்கு உண்டான எல்லா வழிமுறைகளையும் ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கணும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக அந்த குழந்தைக்கு வந்து மனநல மருத்துவர்களை வச்சு குழந்தைகள், அந்த பெற்றோர்கள், இந்த குழந்தை வந்து பாலியல் பலாத்காரத்துக்குள்ள உட்படுத்தப்பட்டிருக்காங்க. இது போக ஒரு 12 குழந்தைகளுக்கு அந்த சிவராமன் என்ன பண்ணியிருக்கிறான், பாலியல் தொந்தரவுகள் கொடுத்துருக்கிறான். இப்போ போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவன் ஏற்கனவே ஒரு 6 ஸ்கூல்ல இதே மாதிரி கேம்பெல்லாம் நடத்தியிருக்கான். அப்போ அந்த ஸ்கூலில் இந்த மாதிரி ஏதாவது அவன் வந்து அத்துமீறல்கள் நடத்தியிருக்கானா அப்படிங்கிறதையும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் மனநல மருத்துவர்களை வச்சு அந்த பள்ளி அந்த குழந்தைகளுக்கும் அந்த பெற்றோர்களுக்கும் கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து யாரும் நீங்கள் பயப்பட வேண்டாம், நாங்கள் அந்த அரசாங்கம், நாங்கள் எல்லாரும் உங்கள் கூட தான் இருக்கோம், அதிகாரிகள் எல்லாரும் உங்கள் கூட தான் இருக்கோம், நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்கள்கிட்ட ஓப்பனாக நீங்கள் பேசுங்க, உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக இருப்போம், உங்களை எந்த விதத்திலையும் நாங்கள் கைவிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லி அவங்க அந்த பெற்றோர்களையும் குழந்தைகளையும் ஆற்றுப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லையுமே இந்த தாய்மை பேரு, கைனகாலஜி, அந்த குழந்தைகள் இந்த மாதிரி பிள்ளை பேர் சம்மந்தப்பட்ட அந்த டிபார்ட்மெண்ட் இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் இடத்துல முன்னாடி பில் போகிற இடத்துலலாம் ஒரு அறிவிப்பு வச்சுருப்பாங்க. என்ன அறிவிப்பு அப்படின்னா, இந்த மருத்துவமனையில் பாலியல் சோதனை, அதாவது கருவில் இருப்பது ஆணா பெண்ணா அப்படிங்கிற அந்த ஜெண்டர் கண்டுபிடிக்கிற ஸ்கேன் வந்து நாங்கள் நடத்துறது இல்லை, இது வந்து இந்த சட்டத்தின்படி குற்றம், அப்படி யாராவது நடத்தினா அந்த மருத்துவருக்கு இத்தனை ஆண்டு சிறை தண்டனை கிடைக்கும், அதுபோக அவரை பாதுகாக்கிற மருத்துவமனையினுடைய நிர்வாகிக்கும் அதில் வந்து இத்தனை ஆண்டு கடுங்காவல் தண்டனை கிடைக்கும், அதுபோக இவ்வளவு அபராதம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அங்கே ஒரு போர்டு போட்டிருப்பாங்க. அப்போது இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும், அதாவது +2க்கு கீழே இருக்கிற அனைத்து பள்ளிகளிலும் இந்த மாதிரி ஒரு போர்டு இந்த போஸ்கோ சட்டத்தை பற்றி, போஸ்கோவுடைய சட்டம் இந்த பிரிவு இப்படி சொல்லுது அப்படிங்கிறத பற்றி அந்த இடத்துல ஒரு பப்ளிக்காக தெரியற மாதிரி எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் எழுதி வைக்கப்பட வேண்டும். அடுத்தது சமூக நலத்துறை, பள்ளி கல்வித்துறை இவங்களை சேர்ந்தவங்க குறைந்தது 3 மாதத்திற்கு ஒரு முறை எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் விசிட் பண்ணி ரேண்டமாக அங்கே இருக்கிற பெண் பிள்ளைகளை எல்லாத்தையும் நம்ம வந்து விசாரிக்க முடியாது, ரேண்டமாக ஒரு 4 பேர், ஒரு கிளாஸ்க்கு ஒரு 2 பேர் 3 பேர்த்த சூஸ் பண்ணி என்ன பிரச்சனை இங்கே ஓடிட்டு இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கா, யாராவது உங்களை வந்து இந்த மாதிரி எல்லாம் தொடுறாங்களா பிடிக்கிறாங்களா, அதாவது தொடக்கூடாத இடங்கள்ல தொடுறாங்களா அப்படிங்கிறதையெல்லாம் அந்த பள்ளி கல்வித்துறை, சமூக நலத்துறையை சேர்ந்தவங்க, மனநல மருத்துவர்கள் ஒரு டீம் என்ன பண்ணணும், ரெகுலராக வந்து எல்லா பள்ளிக்கூடத்துலையும், அது தனியார் பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி அரசு பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, ரெகுலராக இன்ஸ்பெக்ட் பண்ணணும். அதற்கு அடுத்தபடியாக மாதம் ஒரு முறை கம்பல்சரியாக பெற்றோர் ஆசிரியர்கள் கொண்ட குழுவை ஒரு குழு கூட்டத்தை கண்டிப்பாக நடத்தி அதில் வந்து இந்த சம்மந்தப்பட்ட பெற்றோர்களிடம் வந்து கருத்து கேட்கணும், அவங்களுடைய குறைகளை கேட்கணும். இந்த குறைகளை கேட்குறப்போ இந்த பொதுவாக என்னன்னா, எந்த இடத்துல ஒரு குறை சொன்னாலும் அவங்கள வந்து கண்ணு வச்சுக்கிட்டு அவங்க குழந்தைகள் மேலே ஒரு கடுமையை காமிக்கிறது பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நடக்காத அளவுக்கு இந்த பெற்றோர் ஆசிரியர் கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். இது அதற்கு அடுத்தபடியாக உளவியல் ரீதியாக ஏன் வந்து பெண்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை குழந்தைகள், பெண் குழந்தைகள் வந்து வெளியே சொல்ல தயங்குறாங்க அப்படின்னா, பல பெண் குழந்தைகள் வந்து மற்றவர்கிட்ட பேசுறதுக்கே பயப்படுறாங்க. அப்போது பள்ளிக்கூடத்தில் நாம் வந்து வெறும் பாடத்தை மட்டுமே சொல்லித்தர்றோம். அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்போர்ட்ஸு கம்பல்சரியாக டெய்லி அவங்க 3/4 மணி நேரம் அவங்க ஏதோ ஒரு விளையாட்டில் ஈடுபடுறதுக்கு அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது இந்த விளையாட்டு வந்து அவங்களுக்கு மனதளவில் ஒரு தைரியத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்கும் அடிப்படையில்.
ஒன்று. ரெண்டாவது வந்து குழந்தைகளுக்கு வந்து தமிழ் மன்றம், ஆங்கில மன்றம், சமூக அறிவியல், விஞ்ஞான இது இப்படி பல கிளப்புகள்லாம் வந்து ஸ்கூலில் வந்து கண்டிப்பாக தோற்றுவிச்சு, குறிப்பாக வந்து பெண்களை வந்து பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, கட்டுரை போட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்கள ஈடுபடுத்தி அவங்க சரளமாக மற்றவர்கிட்ட பேசுகிற அளவுக்கு, மற்றவர்கிட்ட எதையும் பயம் இல்லாமல் ஓப்பனாக டாக்கெட்டிவாக பேசுகிற அளவுக்கு அவங்கள வந்து பயிற்சி கொடுக்கணும். அப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி பயிற்சிகளில் பங்கெடுக்கும் போது, அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அவங்களுக்கு ஒரு பயம் இல்லாமல் மற்றவர்கிட்ட எக்ஸ்பிரஷன், அதாவது வித்தவுட் ஃபியர், அதை வந்து பயம் இல்லாமல் தங்களோட எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இது வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு உருவாகும். இதற்கு மேலே எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வீடியோவிலும் போன மேற்கு வங்காளத்தில் வெஸ்ட் பெங்காலில் நடந்த அந்த பயிற்சி மருத்துவர் பாலியல் சம்மந்தப்பட்ட அந்த வீடியோலையும் நம்ம சொன்ன விஷயம் என்னன்னா, உளவியல் ரீதியாக ஆண்களுக்கு வந்து பொறுப்புணர்வு மிக்க, சமூகத்தில் மிகவும் பொறுப்புணர்வு மிக்கவர்களாக அவர்களை சிறுவயதிலிருந்தே வளர்த்துவதற்கு தேவையான உளவியல் ரீதியான முன்னெடுப்புகளை பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே கம்பல்சரியாக பண்ணணும். ஆண்களை வந்து சரி செய்வதன் மூலமாகத்தான் இந்த போன்ற பாலியல் வன்முறை, பெண்கள் மீது நிகழ்த்தப்படும் பாலியல் வன்முறைகளையும் பாலியல் பலாத்காரங்களையும் ஓரளவுக்காவது தடுத்து நிறுத்த முடியும். இப்போ நம்ம ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுக்கும்போது ஓரளவு தடுக்கலாம். இந்த சமூக ரீதியான மாற்றங்களை நம்ம வந்து ஆண்கள் மனசுலையும் ஆண்கள் மத்தியிலையும் கொண்டு வருவதன் மூலமாக இன்னும் அதிகமான முறையில் இந்த மாதிரி பெண்கள் மீது நடத்தப்படும் பாலியல் வன்முறைகளை தடுத்து நிறுத்தலாம் என்ற கருத்தையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து, இது போன்ற சம்பவங்கள் இப்போ சமீப காலத்தில் மிகவும் அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிருக்குது. அதனால நாம வந்து ஒவ்வொருவருமே, சமூகத்தின் ஒவ்வொருவரும் பொறுப்புமிக்க குடிமக்களாக நாம வந்து இந்த விஷயத்தை ரொம்பவும் ஒரு தீவிர மனதோடு இதை அட்ரஸ் பண்ணி இதை கண்டிப்பாக நாம் வந்து மற்றவர்கள்ட்டையும் இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும். அந்த வகையில் இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வந்து உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆலோசனைகள் இருந்தால் அதை வந்து இந்த கமெண்ட்டில் போடுங்க. நான் இந்த வீடியோவோட லிங்கை வந்து முதலமைச்சரோட ட்விட்டர் பக்கத்தில் டேக் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுபோக முதலமைச்சருடைய அந்த குறிப்பிட்ட அந்த இதுக்கு துறைக்கு வந்து ஒரு மெயிலும் இந்த சம்மந்தமான இதெல்லாம் போட்டு ஒரு மெயிலும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அதனால் உங்களுடைய கருத்துக்களையும் இந்த நேரத்தில் நீங்கள் பதிவு பண்ணி இந்த ஒட்டுமொத்த சமூகத்தையும் மாற்றுறதுல உங்களுடைய பங்களிப்பும் கணிசமாக இருக்க வேண்டும் என்ற கருத்தையும் பதிவு செய்து, அனைவரும் சகல நலனும் வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று அருட்பேராற்றலை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.